ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கண்மணிகிட்ட வந்து அவங்க பார்த்தோம்னா விஜய் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா மாறன் மச்சான் இவ்வளோ நேரம் காணலையே, எங்கே போயிட்டார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ கண்மணி சொல்கிறாங்க, உனக்கு விஷயம் தெரியாதா விஜய், அதாவது மாறன் வந்து டாக்டர் கிட்ட அந்த ரிப்போர்ட்டை வாங்குறதுக்காக போயிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே விஜய் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது, இந்த மாறன் வந்து ரிப்போர்ட்டை வாங்குறதுக்காக போயிருக்கிறானா, அப்போ நம்மளை வசமாக மாட்ட வைக்கிறதுக்காக தான் அவன் இந்த மாதிரிக்கெல்லாம் பிளான் பண்ணி செஞ்சிருக்கிறான், இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா அவங்க சில ஆட்களை ரெடி பண்ணி விடுறாங்க. அப்போ மாறன் வந்து இந்த வழியோடு வந்துட்டு இருக்கிறான், அவங்ககிட்ட ஒரு ரிப்போர்ட் இருக்கும், அதை எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லவும் அவங்களும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் மேடம், நாங்கள் அதெல்லாம் கச்சிதமாக செஞ்சு முடிச்சிருதோம் அப்படிங்கவும் அப்போ விஜய் சொல்கிறாங்க, அங்கே பாரு அவன் கையில் இருக்கிற அந்த ரிப்போர்ட்டு வந்து எனக்கு ரொம்பவே முக்கியமாகும், அதனால கண்டிப்பாக அவங்ககிட்ட இருந்து வாங்கிடணும் அப்படிங்கவும் அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா விஜய் வந்து ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மாறன் வந்து வீராவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, வீரா நான் வந்து ரிப்போர்ட்டை வாங்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. அதில் என்ன வந்திருக்குன்னு சொல்லி கேட்கும்போது எப்போ என்ன வழக்கம் போல தான் நம்ம நினச்சதெல்லாம் சந்தேகப்பட்டதெல்லாம் சரியாக போச்சுது, அவள் கர்ப்பமே இல்லை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வீரா சொல்கிறாங்க, கர்ப்பமே இல்லாதவளுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்குது, அவளுக்கு எவ்வளோ துணிச்சல் இருந்தால் அவள் இந்த மாதிரி தான் செஞ்சிருப்பா, அவளை சும்மா விடக்கூடாது, நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரத்தை வச்சு மாமா கிட்ட இன்னைக்கே நம்ம வந்து அவளுடைய முகத்தெரிய கிழிச்சிட வேண்டியதுதான். அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ பேருமே நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, எல்லாரும் முன்னாடியும் இவளை பற்றின உண்மையை சொன்னாதான் இவளை வீட்டை விட்டே வந்து கையங்குளமாக சிக்க வச்சு இவளை வீட்டை விட்டே அனுப்பி வைக்க முடியும் அப்படிங்கவும் நீ சீக்கிரமாகவே வந்துரு அப்படிங்கிற சொல்லும் போது ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சாச்சான்னு சொல்லி கேட்கும் போது ஆமாம் ஆரம்பிச்சு எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. சரி நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் இப்போ உடனே வந்துடுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து விஜயை உட்கார வச்சு அங்கே ஃபங்க்ஷனுக்குள்ள எல்லா இதுவும் வந்து சடங்குகள்லாம் நடந்துகிட்டு இருக்கவும் விஜய் வந்து ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா அவங்க வள்ளி வந்து இதை கவனிக்கிறாங்க. ஓஹோ விஜய் ஏன் இந்த மாதிரிக்கு பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து கவனிக்கிறாங்க. அப்போ வீரா கிட்ட கேட்குறாங்க, மாறன் எங்கே போயிருக்கிறான் அப்படின்னு வள்ளி வந்து கேட்கும் போது அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, மாறன் வந்து அதாவது அந்த ரிப்போர்ட்டை வாங்கிட்டு வரதுக்கு தான் போயிருக்கிறாரு, வாங்கியாச்சு அப்படிங்கிறாங்க. ரிப்போர்ட்ல என்ன வந்ததான்னு சொல்லி கேட்கும்போது நம்ம சந்தேகப்பட்டது தான் வந்திருக்குது, அவ கர்ப்பமே இல்லைன்னு சொல்லி தான் வந்திருக்கு அப்படிங்கவும் இது கிட்டதுமே வள்ளி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இவ வந்து கர்ப்பமே கிடையாது, இவளுக்கு இந்த ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு மாறன் வந்ததுக்கு அப்புறமா என்ன நடக்க போகுதுன்னு அண்ணங்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி இவளை ஊரறிய இவளை வந்து இந்த வீட்டை விட்டே அனுப்பிவிடணும், இதுல இவங்க அம்மா வேற சப்போர்ட்டுக்கு வேற, மக கர்ப்பமே இல்லைன்னு தெரிஞ்சுப்போம், ஆனாலும் வந்து அவன் இந்த மாதிரிலாம் எப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கா பாரு, அண்ணங்கிட்ட இவள் எப்படிலாம் அந்த ஃபங்க்ஷன் நடத்ததுக்காக பேசினா தெரியுமா, நான் வந்து இப்போதைக்கெல்லாம் அது வேண்டான்னு சொன்னப்போ கூட அவன் வந்து கேட்கல, அவளும் அம்மாவும் அவன் அம்மா என்கிட்ட எப்படி பேசுனாங்க தெரியுமா, இன்னைக்கு இருக்குது அவங்களுக்கு கச்சேரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு வள்ளி வந்து சொல்றாங்க.
இவ இந்த அளவுக்கு போயிட்டாளா இவா, அதாவது இந்த குடும்பத்தை நாசம் பண்றதுக்காக வந்தது மட்டும் இல்லாம கார்த்தி மேல பழிய போட்டு கார்த்திகிட்ட தாலியும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா என்னன்னா கார்த்தியால நான் கர்ப்பமா இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பெரிய விஷயத்தையும் சொல்லிட்டு இப்ப என்னன்னா இவ்வளவு தைரியமா இதுல ஃபங்க்ஷன் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. இவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு பண்ணியிருப்பா. மாறன் வரட்டும், வந்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு எல்லாம் இருக்குது, உங்க ரெண்டு பேரோடைய ஆட்டம் இன்னைக்கே நின்று போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வள்ளி வந்து சொல்லிட்டு இருக்கவும் இப்ப வீரா வந்து சொல்றாங்க, வள்ளியம்மா நீங்க வந்து ரொம்ப பதட்டம் அடையாதீங்க அப்படிங்கவும், எப்படி வீரா நான் பேசாம இருக்க முடியும், இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக அம்மைய மகளும் கிளம்பி வந்திருக்காளுவோ, இந்த மட்டும் இல்லாம கார்த்தியோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாளுவோ, இவளை சும்மா விடலாமா என்ன, இப்ப என்னன்னா கார்த்தி பண்ணாத தப்புக்கு இதுல நான் கர்ப்பமா வேற இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு ஒரு ஃபங்க்ஷனை வேற பண்ண வச்சிருக்கிறா, இவளை சும்மா விடலாமா என்ன, இவளை கையும் களவுமா இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆதாரத்தோட மாறன் வாரான், வந்ததுக்கு அப்புறமா தான் இருக்குது, அந்த ரிப்போர்ட்டை வச்சுதான் இவளுக்கு கதையே இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வள்ளி ரொம்பவே வந்து ஆவேசத்தோட இருக்கிறாங்க. மாறன் எப்போ வருவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே காவலோட காத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா மாறன் வந்து பைக்கில் வந்துட்டு இருக்கவும் அப்போ நாலஞ்சு பேர் அவங்கள தடுத்து நிறுத்துறாங்க. நிறுத்துனதுமே மாறனுக்கு புரிஞ்சிருது, ஓஹோ இந்த விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சிருச்சு போலுக்கு, அதனால தான் அவ தான் இந்த ஆளெல்லாம் செட் பண்ணி அனுப்பி விட்டுருக்கிறா, ஆக மொத்தத்தில் நம்மகிட்ட இருக்கிற ரிப்போர்ட்டை எடுக்கிறதுக்காக தான் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு மாறன் வந்து உண்மையை கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போ இவங்ககிட்ட வம்பு இழுத்துட்டு இருக்கவும் அப்போ மாறன் அடிக்கிறதுக்காக அவங்க வராங்க. மாறன் வந்து அவங்களெல்லாம் போட்டு அடிச்சு வெளுத்து வாங்கி அவங்கள அனுப்பி விட்டுறவும் இங்கே பார்த்தோம்னா விஜய் வந்து என்னாச்சோ தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஆவலோட இருந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜய் வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க, என்னடா ஆச்சுது, அதை வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லும் போது, மேடம் எங்களை மன்னிச்சிருங்க மேடம், எங்களால் வாங்க முடியல, அதுக்கு பதில் அவங்ககிட்ட இருந்து நாங்கள் அடியை தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம், எங்களை வெளுத்து வாங்கிட்டு அப்படிங்கவும், டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கிறீங்க, ஒரு வேலையை கொடுத்தா கூட ஒழுங்கா உங்களால செய்ய முடியாதா என்ன, அந்த ரிப்போர்ட்டை எப்படியாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாக்கி என்கிட்ட நம்பிக்கையோட சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்போ அதை வாங்காம இப்படி சொதப்பிட்டீங்களே, அது எவ்வளோ முக்கியமானது தெரியுமா, இது புரிஞ்சுக்காம நீங்கள் இப்படி பண்ண வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லும் போது, எங்களை மன்னிச்சிருங்க மேடம், நாங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணணும், ஆனால் எங்களால் வாங்கிக்க முடியல, எங்களுக்கு அவன் வந்து கொடுத்து அனுப்பியிருக்கிறான், அந்த வலி தாங்க முடியாமல் நாங்களே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கிறோம், எங்களை மன்னிச்சிருங்க மேடம் அப்படிங்கவும் இவங்க வந்து பார்த்தோம்னா விஜய் வந்து செம்மையாக திட்டி விடவும், அதாவது மாறன் கொடுத்தது பத்தாதுன்னு இவங்க வேற கொடுத்துட்டு இருக்கிறாங்க, ஃபோனை வைடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா விஜய் ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுக்கு, கொஞ்ச நேரத்தில் இப்போ மாறன் வந்துருவான், வந்ததுமா நம்மளை இப்போ வெளுத்து வாங்க போறாங்க, என்ன பண்றதுக்கு தெரியலங்கும் போது அப்போ விஜயோட அம்மா வராங்க. என்ன விஜய் அங்கே சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சுது, வா நம்ம சாப்பிட போகலாம் அப்படிங்கும்போது, அம்மா நீ வேறம்மா அப்படின்னு சொல்லும் போது, என்னடி உனக்கு நல்லபடியாக தானே ஃபங்க்ஷன்லாம் நடந்து முடிஞ்சிருக்குது, அப்புறமா என்ன இந்த அம்மாவால தானே இது எல்லாமே நடந்துச்சு, நீ என்னன்னா அம்மாவை போட்டு திட்டிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அம்மா நிலமை புரியாம நீ வேற வந்து என்னை போட்டு இம்சப்படுத்திட்டு இருக்காதம்மா அப்படிங்கவும், என்னடி ஆச்சு நல்லபடியாக தானே ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு அப்படிங்கும்போது, ஆமா நம்மளுக்கு பெரிய ஆப்பு வைக்கிறதுக்காக அவன் மாறன் வந்து கையில ஆதாரத்தோட வந்துட்டு இருக்கிறான், அது தெரியாம நீ வேற சாப்பிடவான்னு சொல்லிக்கிட்டு என்னை இம்சப்படுத்திக்கிட்டு இருக்கே அப்படிங்கவும், என்னடி ஆதாரத்தை அவன் கொண்டுட்டு வந்துட போறான் அப்படின்னு சொல்லும் போது உடனே விஜய் வந்து நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே விஜயோட அம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க.
ஐயோ என்னடி நீ சொல்லிட்டு இருக்கிற, அப்ப நீ கர்ப்பம் இல்லைங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிட்டு அந்த ஆதாரத்தோட அவன் வந்துட்டு இருக்கான் அப்படிங்கும்போது, அதை தானே நானும் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கிறேன், நீ வேற எடுத்து என்று சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஐயையோ போச்சு போச்சு, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலையே, நம்ம ஒண்ணு நினைச்சு எல்லாம் பண்ணுனாக்கி அவன் ஒண்ணு இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கானே, இப்ப என்ன நடக்க போதே தெரியலையேடி, வா நம்ம பேசாம அங்க சொல்லிக்காம நம்ம ஓடி போயிடலாம் அப்படிங்கும்போது, அம்மா நம்ம இங்க இருந்து கிளம்பிட்டா மட்டும் நம்ம எதுக்கு வந்தோங்கிறது நீ மறந்துட்டியா என்ன அப்படிங்கும்போது, இப்ப என்னடி பண்றதுக்கு, அவன் அந்த ஆதாரத்தை எடுத்துட்டு வந்துட்டான்னா அவ்வளவுதான், நம்ம இத்தனை நாள் நடிச்சது எல்லாமே வந்து முடிச்சு போச்சுது. ராமச்சந்திரனுக்கு மட்டும் இப்போ நம்மளை வந்து விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான், அவன் நம்மளை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் நம்மளை வந்து போலீஸ்கிட்ட பிடிச்சு வர கொடுத்துருவான், இப்போ என்னடி பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது, அதுதானமா எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வீரா வந்து என்னது இவ்வளோ நேரம் ஆனதுக்கப்புறமா ஆளை காணல அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து மாறனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ மாறனோட ஃபோன் எடுக்காமல் இருக்கவும் திரும்பவும் வீரா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உடனே வந்து மாறன் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. என்னடா என்ன ஆச்சுது, இவ்வளோ நேரம் ஆகி போச்சுது, நீ அப்பவுமே வந்து அது ஆதாரத்தை வாங்கிட்டேன்னு சொன்னேன்ல, என்ன இவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கும்போது உடனே வந்து மாறன் வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இது எல்லாம் அந்த விஜய் தான் அந்த ஆளெல்லாம் அனுப்பி விட்டுருப்பா அப்படிங்கவும் உடனே வந்து வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ என்னடா பண்ணுறதுக்கு அப்படின்னா நம்ம கொஞ்சம் வேற மாதிரிக்கு தான் இந்த திட்டத்தை போடணும் அப்படிங்கிறாங்க. என்ன வீரா நீ சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா எப்படி நீ இந்த ஆதாரத்தை கொண்டுட்டு வந்துட்டேன்னா கண்டிப்பா வந்து அவ வேற ஒரு பிளானை வச்சிருப்பா, அதனால நம்ம வேற மாதிரி தான் இதை வந்து செய்யணும் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்ற எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கும்போது அப்ப வீரா வந்து சில விஷயத்தெல்லாம் வந்து மாறன் கிட்ட சொல்றாங்க. இந்த மாதிரிக்கு தான் நம்ம செஞ்சாதான் கையங்குளமா அவளை பிடிக்க முடியும், ஏன்னா ஆதாரம் உங்ககிட்ட இருக்கிறது விஜய்க்கு தெரிஞ்சு போச்சுதுல்ல, அதெல்லாம் கண்டிப்பா விஜய் ஒரு திட்டத்தை போட்டிருப்பா, அதனால அவ யோசிக்க முடியாத அளவுக்கு அவளை வந்து வச்சு செஞ்சிட வேண்டியதா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மாறனுக்கு நீ சொல்றது சரிதான் அப்படிங்கிறாங்க. அடுத்து வீராவும் வந்து மாறனுக்கு ஒரு யோசனை சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னு சொல்லி நம்மளும் பார்க்கலாம்.